பொன்னேரி அருகே பண்டிகாவனூர் சிவா விஷ்ணு ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஸ்ரீ ஜெயபக்த ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பக்தர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த பண்டிகாவனூரில் மிகவும் பழமை வாய்ந்த சிவா விஷ்ணு ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஸ்ரீ ஜெய பக்த ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதியும் உள்ளது. இங்கு அனுமன் ஜெயந்தி விழா வெகு சிறப்பாகவும் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஸ்ரீ ஜெயபக்த ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடும் நடைபெற்றது. விழாவின் சிறப்பம்சமாக ஸ்ரீ ஜெயபக்த ஆஞ்சநேயருக்கு பால், தேன், பன்னீர், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் மற்றும் வாசனை திரவியங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண் குளிர கண்டு வணங்கினர். இதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு அவருக்கு உகந்த வடை மாலை சாத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு மகா தீபா ஆராதனையும் காட்டப்பட்டது. மிகவும் சிறப்பாக நடைபெற்ற அனுமன் ஜெயந்தி விழாவில் பக்தர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்று ஆஞ்சநேயரை தரிசித்தனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் ஆஞ்சநேயரின் அருட்பிரசாதமும் வழங்கப்பட்டது என்பது.